அப்போ இவன் என்ன திராவிடனை விடலை. அப்போ இவனுக்கு சுயமரியாதை சொல்லி கொடுத்த தந்தை பெரியாரை முதல் வேலையை ஒழிச்சு விட்டானுங்க.
ம், ம், ம்.
யார?
சரி.
தந்தை பெரியாருடைய சுயமரியாதை இயக்கத்தை, பகுத்தறிவாளர் கழகத்தை முதல்ல ஒழிச்சதே இந்த இந்த ராஜா கும்பல் தான். ராஜா திராவிட கழகத்திலிருந்து வந்தவர்.
ம், ம்.
இந்த 2G ராஜா இருக்கார்ல, அவருக்கு பேரே 2G ராஜா. இந்த
2Gன்னு எதுக்காக சார் அழைக்கிறாங்க?
second generation of cellphone, first generation அது பட்டன் போன் இருந்ததுல, அது ரெண்டு பேரும் பேசிக்கலாம், ஆளை பார்க்க முடியாது.
<laughs> ஆமா.
2G, 3G, இப்போ 4G வந்துருச்சு.
5G வந்து.
ஜெனரேஷன் 5G வந்துருச்சு. ஃபஸ்ட்டு ஜெனரேஷன் முதல்ல வந்து எது ஃபோன் இருந்தது? ஒயர் ஃபோன், ஒயர் இருக்கும்.
ஆமா.
அப்புறம் ரெண்டாவது செல்ஃபோன், மூணாவது
செல்போன். Button phone.
Touch அதை தொட்டு பேசுகிற படம் பார்க்கலாம்.
ஆ.
இதெல்லாம் இந்த தான் ஜெனரேஷன். இதில் செகண்ட் ஜெனரேஷன் ஃபோன் 2G உலகம் பூரா வந்த பொழுது ராஜா
அமைச்சர்.
அமைச்சராக இருந்தார், தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர். இந்த தொலைத்தொடர்புத்துறை உலகத்திலேயே பெரிய மார்க்கெட் இந்தியாவில் தான்.
ம். ம்.
இந்தியாவில் ஊசி வாசி விற்கிறான்ல, அவன் குறைவாக சொல்லலை, அவன் கூட ஒரு போனை வச்சிருக்கான்.
ஆமா சார்.
ஊசி பாசியோ சாமியோ.
ரீல்ஸ் பண்றாங்க இப்போ.
அப்போ அந்த மக்கள் கூட துப்பாக்கி வச்சிருப்பான். எது என்ன குருவிலாம் அவன் சுடுவான்.
ஆமா. ஆமா.
அவர்கள் பேர் குருவிக்காரர்கள். நான் குறைவாக சொல்லலை, அது ஒரு நல்ல சமூகம். அந்த சமூகத்தை சேர்ந்த அவனுக்கு வீடு கிடையாது, டேரா போட்டிருப்பான்.
ஆமா.
நீங்களாம் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
நான்லாம் உங்கள் வயசில் இருக்கும்போது ஊருக்கு வெளியில் குருவி கிருவி சுட்டு சாப்பிட்டுட்டு ஊருக்கு வெளியில் மழை பெய்யாமல் ஒரு டேரா போட்டு குடியிருப்பான்.
ஆமா.
அப்புறம் கிளம்பிட்டு அடுத்த ஊருக்கு போயிடுவான்.
ம்.
இவர்கள்லாம் இன்றைக்கி என்ன வச்சுருக்கான்?
செல்போன்.
செல்போன் வச்சுருக்கான், ஐபோன்லாம் வச்சு அவங்களெல்லாம் குருவிக்காரங்க நம்மளை சுட்டுருவான், குருவி சுடுற மாதிரி நம்மளை சுட்டுருவான்.
ஐபோன்லாம் வச்சிருக்காங்க சார். <laughs> ஆமா.
அப்போ இந்த அலைக்கற்றையில் காட்டில் ஊழல் செய்தவர் தான் ராஜா. அந்த கம்பெனி இருக்குல்ல, செல்போன் கம்பெனி, செல்போன் உலகத்திலேயே 100 கோடி சந்தாதாரர்களை கொண்ட ஒரே நாடு இந்தியா தான்.
ஆ, ஆ. ம்.
உலகத்தில் வந்து 5 வல்லரசு இருக்கு. முதல் வல்லரசு America, Britain, France, China, Russia, India.
America.
இப்படி இதில் 100 கோடி பேர் செல்போன் வச்சிருக்கிற நாடு நம்ம நாடு தான்.
ம். ம், ம், ம்.
இதில் எவ்வளவு ஊழல் பண்ணார் ராஜா? 1,75,000 கோடி.
அப்பா!
இப்போ அது வழக்கே ஒன்றும் இல்லாமல் போச்சு வழக்கே.
ம்.
ஆனால் கொஞ்ச நாள் ஜெயிலில் இருந்தார், கனிமொழி ஜெயிலில் இருந்தது.
ஆ.
கனிமொழிக்கு பதிலாக ஸ்டாலினுடைய அம்மா தான் உள்ளே இருந்திருக்கணும்.
சார், அந்த பணத்தெல்லாம் வந்து அவரு ரியல் எஸ்டேட்ல பதுக்கினாரு அப்படின்ற மாரி பேசிட்டு இருக்காங்க.
அதாவது அந்த பணம் திமுகவுடைய ஊழல் வரைக்கும். இன்னைக்கு கலைஞர் டிவி அந்த பணம் தான்.
ஆ.
கலைஞர் டிவி இருக்கிறதே அந்த பணம் தான்.
அந்த
திராவிட